Welcome to story time. இன்றைய திருக்குறள் கதை புவனா ஒரு கேள்விக்குறி. புவனா சமையல் செய்து கொண்டிருந்த போது குழந்தை அழும் சத்தம் கேட்டது. அடுப்பை அணைத்துவிட்டு வேகமாக ஓடினாள். குழந்தையின் சிறுநீரால் தூளி நனைந்து கீழே நீர் சொட்டிக் கொண்டிருந்தது. அச்சச்சோ, டயபர் போட மறந்து விட்டேனே என்று சொன்னபடியே குழந்தையை தூக்கினாள். துண்டால் குழந்தையின் உடலை துடைத்துவிட்டு கீழே கிடத்தினாள். குழந்தை அவளை பார்த்துச் சிரித்துவிட்டு கையை உயர்த்தியது. புவனா தன் முகத்தை குழந்தைக்கு நெருக்கமாக கொண்டு சென்றாள். குழந்தையின் பிஞ்சு கரம் அவள் மீது பட்டதும் அவளுக்கு புலகாங்கிதம் ஏற்பட்டது. 2-3 முறை அவளைத் தொட்ட பிறகு திடீரென்று பெரிதாகச் சிரித்தபடியே குழந்தை அவள் கன்னத்தில் ஓங்கி அடிக்க ஆரம்பித்தது. கரை கடந்த மகிழ்ச்சியில் புவனா குழந்தையை வாரி அணைத்தபடி, என் செல்லமே என்று முகத்தோடு முகம் வைத்து உச்சி முகர்ந்தாள். குழந்தை அவளை பார்த்து சிரித்தபடியே பே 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 என்று ஏதோ பேசியது. என்னம்மா கண்ணு சொல்றே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்ற புவனா குழந்தையை தோளில் தூக்கிக் கொண்டு சமையலறைக்குச் சென்றாள். பெரும்பாலும் குழந்தையை தூக்கி வைத்துக் கொண்டும் சில சமயம் கீழே விட்டு விட்டும் சமையலை முடித்தாள். குழந்தையை பக்கத்தில் வைத்துக் கொண்டே சாப்பிட்டு விட்டு பிற வேலைகளையும் செய்து முடித்தாள். பிறகு நீண்ட நேரம் குழந்தையுடன் பேசிக்கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தாள். குழந்தைக்கு பால் கொடுத்து அதை மறுபடியும் தூங்க வைத்தபோது மாலை 6 மணி ஆகிவிட்டது. 7 மணிக்கு அவள் கணவன் ராமகிருஷ்ணன் அலுவலகத்திலிருந்து வந்தான். குழந்தை எங்கே என்றான். தூளியில் தூங்குகிறது என்றாள் புவனா. ராமகிருஷ்ணன் தூளிக்குள் தலையை விட்டு அமைதியாகத் தூங்கும் அந்த பிஞ்சு முகத்தை பார்த்து ரசித்த பின் உடை மாற்றிக்கொள்ள உள்ளே சென்றான். சற்று நேரத்தில் அழைப்பு மணி அடித்தது. புவனா கதவைத் திறந்தாள். செல்வி, குழந்தை என்ன செய்கிறது ஆண்டி என்றாள் செல்வி. தூங்குகிறது என்றாள் புவனா. நான் போய் உடை மாற்றிக்கொண்டு இரவு சாப்பாட்டுக்கு ஏதாவது செய்துவிட்டு இன்னும் அரை மணியில் வந்து குழந்தையை எடுத்துப் போகிறேன். அதற்குள் அது விழித்துக் கொண்டு அழுதால் வந்து எடுத்துக் கொண்டு போகிறேன் என்றாள் செல்வி. மெதுவாகவே வா, குழந்தை விழித்துக் கொள்ள இன்னும் 1 மணி நேரமாவது ஆகும் என்றாள் புவனா. ரொம்ப thanks aunty. நீங்கள் இல்லாவிட்டால் என்ன செய்திருப்போம் என்றே தெரியவில்லை. நான் வீட்டில் தனியாகத்தானே இருக்கிறேன். குழந்தையை பார்த்துக் கொள்வதால் எனக்கும் இனிமையாக பொழுது போகிறது என்றாள் புவனா. செல்வி பேசியதைக் கேட்டுக் கொண்டிருந்த ராமகிருஷ்ணன், அவள் ஏன் உன்னை ஆண்டி என்று கூப்பிடுகிறாள்?
அக்கா என்று கூப்பிடலாமே. உனக்கும் எனக்கும் அவ்வளவு வயது ஆகிவிடவில்லையே என்றான். இல்லை, நமக்கு இன்னும் வயதாகி விடவில்லை. நமக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். இப்போது செல்வியின் குழந்தையை கொஞ்சுவதைப் போல நம் குழந்தையையும் நான் கொஞ்சுவேன் என்று நினைத்துக் கொண்டாள் புவனா. இன்றைய குறள் கதை. மக்கள்மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. பொருள்: தம் குழந்தைகளின் உடலை தீண்டுவது உடலுக்கு இன்பமளிக்கும். குழந்தைகளின் மழலை சொற்களைக் கேட்பது காதுக்கு இன்பமளிக்கும். Thanks for watching more story. Subscribe my channel.